இறையுணர்வு என்பதை இரண்டு வகையாக உலகில் கலந்திருப்பதை நாம் காணலாம். அதில் முதலாவதாக பக்தி என்ற வழியில் இறை என்பதை குறித்து வாழ்க்கை நடைமுறை தரும் கர்மயோகம் வழியாகவும் வழிபாடுகளாலும் பாடல்களாலும் கதைகளாலும் விளக்கம் பெற்று சரணாகதி என்ற நிலையிலும் ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைவது என்ற துவைத மற்றும் விசிஷ்டாத்துவைத தத்துவங்கள் வழியாக அறிந்து கொள்வது ஆகும். இங்கே அறிந்து கொள்வதுதான் நிகழ்கிறது. எனினும் இறையுணர்வு என்றே சொல்லுவார்கள். இது மனிதனும் இறையும் இரண்டுபட்ட மூன்றுபட்ட நிலைகளாகும்.
இன்னொரு வகை யோகம் என்ற வழியில் தீட்சையாகவும் ஞான உபதேசம் சித்த உபதேசம் வழியாக குண்டலினி தூண்டப்பட்டு மூலாதாரம் என்ற ஆதார சக்கர மையத்திலிருந்து ஆக்கினா சக்கர மையத்திற்கு உயர்த்தி தவத்தின் வழியாக விழிப்புணர்வு பெறுதலாகும். இங்கேயும் வாழ்க்கை நடைமுறை தரும் கர்மயோகம் உண்டு. பாடல்கள் கதைகள் இல்லை, ஆனால் தத்துவ விளக்கம் உண்டு. குருவை சரணாகதி அடைந்து ஜீவாத்மாவை அதன் களங்கத்தை நீக்கிவிட்டு பரமாத்மாவோடு கலத்தல் தனக்குத்தானே தவம் வழியே நிகழ்த்துகிறார்கள். இங்கே நிகழும் மாற்றம் வேறானது.
இறையை அறிந்து கொள்வது என்பதை கடந்து தனக்குள்ளாக உணர்ந்து கொள்வது இங்கே நிகழ்கிறது. அப்படியானால் பக்தி குறைவானதா என்ற ஐயம் எழவழியில்லை. யோகத்தில் உயர முடியாதவர்களுக்கு உறுதுணையாகவே பக்தி இருக்கிறது. பக்தியில் திளைத்து அதற்கு மேலும் உண்மை வேண்டும் என்பவர்கள் இயல்பாகவே யோகம் நோக்கி நகர முடியும். ஆனால் இன்றோ பக்திக்கும் யோகத்திற்குமான இணைப்பு சிதறிவிட்டது. இதனால் பக்தியும் யோகமும் இருவேறு திசைகள் போல மாறிவிட்டது. வாழும் மக்களும் இறை குறித்த உண்மை உணர்வு பெற முடியாமல் தவிக்கிறார்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.